New Filmalaya நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
சார், மங்காத்தா Re Release ஆகும்னு சொல்லி ஒரு வெங்கட் பிரபு ஒரு சின்ன லிங்க் ஒரு இது பண் பண்ணியிருக்காரு. அது வாய்ப்பு
சார். அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, மொட்டையா வந்து the king maker அப்படின்னு போட்டு ஒரு ஃபயர் சீல்ல போட்டு விட்டார் சார், எமோஜி போட்டு விட்டார் சார். The king மேக்கர்னா எங்கன்னா, அவர் படத்துல மங்காத்தா படத்துல அஜித் சொல்லக்கூடிய ஒரு வசனம் ஒரு இடத்துல அவர் சொல்லுவார், I am king மேக்கர்ரா அப்படின்னு அவர் Ajith Kumar அவர்கள். ஸோ அதனால the king மேக்கர்னு சொல்லும்போது என்னாச்சுன்னா, எல்லாரும் மங்காத்தா ரிலீஸ் ஆகும் போதே மங்காத்தா ரிலீஸ் ஆகும் போதே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அது கிட்டத்தட்ட உண்மையான செய்தியும் கூட. மங்காத்தா திரைப்படம் வந்து ஜனவரி மாதம் ரிலீஸ் பண்ண போறாங்க. அது முற்றிலும் ஒரு உண்மையான ஒரு செய்தி தான். ஆனால் என்னைக்கு டேட்ன்றது மட்டும் தெரியல. ஏன்னா பராசக்தி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பத்து ரிலீஸ்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ ஜனவரி பதினாறு வந்து ஃப்ரீயாக இருக்குது. ஒன்று ஜனவரி பதினாறு வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஜனவரி அடுத்த வாரமான ஜனவரி இருபத்தி மூணு வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு டேட்டில் ஒரு டேட்டு நிச்சயமாக மங்காத்தா படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அதிகப்படியான பிளான்கள் நடக்குது. அதாவது நான் உங்களுக்கு கூட ஒரு வீடியோவில் கூட பேசியிருந்தேன் சார், தமிழ் சினிமாவில் வந்து ஒரு சில படங்கள் தான் வந்து மக்கள் ரிலீஸ் எப்படா பண்ணுவாங்க, அது பண்ணுவாங்களா, நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு நிகழ்வுல இருக்கிற ஒரு படம் தான் இந்த மங்காத்தா திரைப்படம். ஏன்னா ஒவ்வொரு நடிகருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சில படங்கள் வந்து காலம் காலமாக எத்தனை ஜென்ரேஷன் தாண்டினா கூட அந்த படத்தை வந்து அவ்வளோ ஈஸியாக மறந்துட மாட்டாங்க ரசிகர்கள். அந்த வகையில் வந்து அஜித் ரசிகர்கள் எத்தனை வருடங்கள் எத்தனை ஜென்ரேஷன் தாண்டினா கூட அஜித்துக்கு மங்காத்தான ஒரு திரைப்படத்தை வந்து யாரும் மறந்துட மாட்டாங்க, அதை மறக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு வந்து ரசிகர்கள் மத்தியில் ஒரு ஈர்ப்பு கொடுத்த படம் தான் அந்த மங்காத்தா. இந்த படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும், பல படங்கள் அஜித் படம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க சார். ஆனால் மங்காத்தா மட்டும் ஏன் பண்ண மாட்டாங்க பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பல பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. நான் அதுக்கு ஒரு விளக்கமும் கொடுத்தேன். என்னன்னா, மங்காத்தா வந்து சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் எடுக்கப்பட்ட ஒரு படம். சன் பிக்சர்ஸுக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி தான் நம்ம லாபம் சம்பாதிக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு கட்டாயத்தில் இருக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லை. மற்ற திரைப்படங்கள்லாம் நிறைய நிறுவனங்கள் எடுத்தாங்க. சரி நம்ம ரிலீஸ் பண்ண ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு கோடி எடுப்போம் ரெண்டு கோடி எடுப்போம்னு ஆசைப்பட்டாங்க, அதனால ரிலீஸ் பண்ணாங்க. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அந்த மாதிரி ஒரு எண்ணமும் இல்லை, அவங்களுக்கு அது மாதிரி அவசியமே இல்லை. ஏன்னா அவங்களாம் வந்து வேற லெவலில் பொருளாதார ரீதியாகவும் சரி பல பல பிஸ்னஸ் பண்றவங்க. அவங்க இந்த ஒரு கோடி ரெண்டு கோடி எடுத்து தான் நம்ம வாழ போறோமா அப்படின்ற மாதிரி நிலைமைக்குள்ள இருக்கிறவங்க. அவங்களும் அந்த ரிலீஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க ரிலீஸுக்கு உண்டான இதுவும் தேவைப்படலை. அதனால தான் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணாமல் இருந்தாங்க. இந்த ரசிகர்கள் வந்து சும்மா இல்லாம எப்பா பாரு வெங்கட் பிரபுவோட ட்விட்டர்ல போயிட்டு சார் மங்காத்தா ரிலீஸ் பண்ணி கொடுங்க சார், சார் மங்காத்தா ரிலீஸ் பண்ணி கொடுங்க சார், சார் மங்காத்தா எப்போ சார் ரிலீஸ் ஆகும், சன் பிக்சர்ஸோட எதிர் ட்விட்டு போடலாம் சார் மங்காத்தா ரிலீஸ் எப்போ சார், மங்காத்தா ரிலீஸ் பண்ணுங்க சார் சொல்லி போட்டு போட்டே அவனுக்கு இவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கானுங்க உட்காந்துட்டு. சரி போதா போதும் போடா, அது எனக்கு லாபமான ஒன்றும் லாபம் வந்தால் வந்து வரட்டா போகுது, இந்த படத்தால லாபம் கிடையாது, சரி உங்களுடைய ஆசைக்கு இணங்க நான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணா அப்படின்னு சொல்லி தான் இந்த படமே வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதான் உண்மை. அதனால தான் வெங்கட் பிரபு the king maker அப்படின்னு வந்து மொட்டையாக போட்டு விட்டாரு. இந்த கிங் மேக்கர்னா என்னன்றது ஊர் உலகத்துக்கு தெரியும். அந்த ட்விட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ வைரல் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் செவன் மில்லியனோ எயிட் மில்லியனோ அந்த ட்விட்டை வந்து பார்த்துருக்காங்க. ஒரு ட்விட்டே வந்து அவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க. என்ன வெறும் ரீலீஸ் படம், ஒன்றும் பெரிய புது படம் ஒன்றும் கிடையாது. புது படத்தையும் இவ்வளோ பேர் பார்க்க மாட்டாங்க பொழுது ரீலீஸ் படத்தோட ட்விட்டுக்கு அவ்வளோ அவ்வளோ மரியாதை கொடுக்குறானுங்க. அப்புறம் பார்த்துங்க அந்த அந்த எந்த அளவுக்கு வந்து ஒரு கிரேஸ் இருக்குன்னு பாருங்க.
ஜனநாயகம் படம் வரப்போகுது, அதுக்கு அத்த வாரமே மங்காத்தா ரிலீஸ் ஆகும்னு இது பண்றாங்களா?
ஏன் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அப்படிலாம் ஒரு சட்டமும் கிடையாது. ரிலீஸ் பண்ணி ஏன் ஜனநாயகன் கூட கூட ரிலீஸ் பண்ணலாம் ரீலீஸ் படத்தை, அப்படிலாம் ஒரு இதுவும் கிடையாது சார். ஏன் அப்படி பார்த்தா இவர் குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆகும்போது சச்சின் படத்தை தூக்கி ரிலீஸ் பண்ணார்ல, குட் பேட் அக்லி ஓடிட்டு இருக்கும்போது படம் ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு முழுக்க. இவர் குட் பேட் அக்லி ஓடும்போது எட்டாவது நாளே தூக்கி இருந்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணார் சார் சச்சின் படத்தை. மார்ச் மாதம் வெளியீடுன்னு சொன்னாங்க அந்த படத்தை. மார்ச் மாதம் வெளியீடுன்னு சொன்ன பிறகு எதுக்கு வந்து திரும்ப வந்து ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க இவங்க? மார்ச் தான் மார்ச் ரிலீஸ் பண்ணிக்க வேண்டியது தானே, ஏன் பண்ணல? எதுக்கு ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக ஸ்கேம் பண்ணீங்க உட்காந்து அந்த படத்துக்கு? ஏன்னா குட் பேட் அக்லி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. குட் பேட் அக்லி நல்லா ஓடும்போது என்ன பண்ணலாம், அந்த படத்தோடைய வசூலை தடுக்கணும், நம்ம படத்தை போடணும், நம்ம படத்துக்கு காலியாக இருந்ததுன்னா திரும்ப குட் பேட் அக்லியே போட்டுருவாங்கன்ட்டு எல்லா தட்டும் ரசிகர் மாணவர்களை வச்சு ஷோ புக் பண்ண வேண்டியது, பிளாக் பண்ண வேண்டியது. பிளாக் பண்ணீங்க, உள்ள போனால் ஆளே கிடையாது தேட்டருக்குள்ள. தேட்டர் மட்டும் எல்லாரும் டிக்கெட்டை மட்டும் புக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க. அப்பா தேட்டருக்காரங்க என்ன பண்ணாங்க, நமக்கு தேவை ஃபுல் ஆயிடுச்சு, நமக்கு தேவை நீ காசு வந்துச்சு அப்படின்ற மாதிரி இருந்துட்டாங்க. அவங்க யோக்கியமான தேட்டர், ரொம்ப நீதி நேர்மையான தேட்டருக்காரங்களா இருந்தா உருப்படியா சொல்லுங்கடா பார்க்கலாம். ஒரு தேட்டருக்காரன் ஆர்கானிக்கா டிக்கெட்டுக்கு சொல்லுங்கடா பார்க்கலாம். நான் நான் அடிச்சு கேட்கறேன் சார், சச்சின் திரைப்படம் ஆர்கானிக்கா டிக்கெட் வித்துன்னு ஒரு தேட்டருக்காரன் சொல்ல சொல்லுங்க சார் பார்க்கலாம். எல்லாம் சார் ஆன்லைன்ல காட்டுறதெல்லாம் ஐம்பது டிக்கெட் நூறு டிக்கெட் புக் பண்ணாங்க சார் ஒவ்வொரு தேட்டருக்கும். அதுவும் தமிழ்நாட்டில் எங்கெங்க மெயின் தேட்டர் இருக்கோ எல்லா தேட்டர்லையும் அடிச்சானுங்க டிக்கெட்டு. குட் பேட் அக்லி எங்க திரும்ப ஷோ போட்டு போறாங்க. இப்ப ரீலீஸ் பண்ண ஷோ இல்லைன்னா என்ன சார் பண்ணுவீங்க? நீங்க டிக்கெட் என்ன சார் பண்ணுவீங்க சார்? ஏற்கனவே ஓடிட்டு படத்தை திரும்ப நீ போட்டுருவல்ல, போடக்கூடாது. வெள்ளி சனி ஞாயிறு சார் கரெக்டாக மூணு நாள் அடிச்சானுங்க சார் அந்த படத்தை. என்னண்ணா இவங்க அயோத்தியம் பண்ணுவாங்க? ஏன் உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு? நான் கேட்கறேன், நீங்க ஏன் நீ கர்மா எஸ் பூமராங்க, நீ என்ன குடிச்சாதான் திருப்பி வரும். உனக்கு வந்தா ரத்தம், மத்தவங்க வந்தா தக்காளி சட்னி. இது இது எந்த ஒரு நியாயம் இது? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன பதினாறு இருபத்தி மூணு இல்லை சார், ஒன்பது அன்னைக்கே இறக்கணும் சார் மங்காத்தாவை. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன மங்காத்தாவை ஜனவரி ஒன்பதாம் தேதி இறக்கணும். உண்மையை சொல்ல போனா அதான் ஜனவரி ஒன்பது இறக்கணும் படத்தை.
ம்
அப்ப திரும்ப லட்சணம் என்னான்ட்டு உட்காந்துக்கிட்டு, ஏன்னா உனக்கு வந்தா ரத்தம், மத்தவங்க வந்தா தக்காளி சட்னி. அது அது தப்பு தானே. அது நீங்க போ நீங்க யோக்கியமானவனா இருந்தா அஜித் படம் ஓடிட்டு இருக்கு.
ம்
அஜித் என் நண்பர் நண்பர் சொல்றல சார், அஜித் படம் ஓடிட்டு இருக்கு, ரெண்டு வாரம் போட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
ஏன் அந்த ஸ்கேம் ரெண்டு வாரம் கழிச்சு பண்ணிக்கோ, ஏன் பண்ணல? டே டே கூறு கட்ட அஜித் ரசிகர்களா இப்போ வச்சு திருந்துங்க, திருந்து.
ம்
நான் உங்களை தான் சொல்றேன், உங்க திருந்துங்க தயவு செய்து. இந்த இந்த அஜித் ரசிகன் Vijay தொண்டர் சுத்துறீங்க பாரு, அந்த நாதர் ஒண்ணுன்னு சொல்றேன், திருந்தி திருந்தி பழக கத்துங்க, திருந்தி வாழ கத்துங்க, உங்களுக்கு தான் சொல்றேன்.
சார் பராசக்தி கூட முதல்ல பதினாலாம் தேதி இருந்தது, இப்போ பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ணானுங்க. இப்போ ஜனநாயகம் ஒன்பதாம் தேதின்றானுங்க. இப்போ எப்படி சார் அது?
இல்லை சார், ப பத்தாம் தேதினா எதுக்கு முதல் முதல் மூணு நாள் லீவு விடணும்? பதினாலாம் தேதி நம்ம ஏன் வெயிட் பண்ணோம்?
ம்
யோசிச்சு பாருங்க, பதினாலாம் தேதி நம்ம ஏன் வெயிட் பண்ணோம்? முன்னாடி சனி ஞாயிறு இருக்கு, வெள்ளி சனி ஞாயிறு, சனி ஞாயிறு இருக்கு, திரும்ப அடுத்து போகி பண்டிகை இருக்கு. நம்ம ஏன் அதை வேஸ்ட் பண்ணோம்? அந்த மூணு நாள் லீவு ஏன் வேஸ்ட் பண்ணோம்? அப்படி கணக்கு பண்ணி பாருங்க. வெளியூர் போகிறோம், இங்கே பாறை பார்த்துட்டு போட்டோம்.
படம் பார்த்துட்டு போனதுக்கப்புறம் அங்கே போய் சொந்த ஊரில் பார்க்குறோம் பார்க்க போகிறான். எதுக்கு இது, எதுக்கு மூணு நாள் வேஸ்ட் பண்ணி முடிவு பண்ணாங்க. அதனால தான் பத்தாம் தேதி கொண்டு வந்துட்டாங்க அந்த படத்தையும். ஒன்பதாம் தேதி நீ என்ன ஆட்டம் போறியோ ஆட்டம் போடு, பத்தாம் தேதி ஒரு நிலமை தெரிஞ்சிடும். ஏன் ஒன்பதாம் தேதி முதல் ஷோ முடிஞ்சிடும், ஒரு நிலமை தெரிஞ்சிடும், நீ நல்ல லட்சத்தில் படம் எடுத்துருக்க போறீங்கன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு பாருங்க, வினோத்தோட மார்க்கெட்டுக்கு அப்புறம் நீடிக்க மாட்டேது டவுட்டு சார். அந்த மனுஷன் வந்து நல்லா படம் பண்ணியிருந்தான் ஒழுங்கா, சதுரங்க வேட்டை, தீரனு, துணிவு, வலிமைன்ட்டு ஒழுங்கா படம் பண்ணியிருந்தார் அவரு.
ம்
இப்போ அடுத்தது பாருங்க, அடுத்தது இப்போ இந்த படத்துக்கு அப்புறம் ஒரு படம் வாய்ப்பு கிடைக்க மாட்டேறது டவுட். நீங்க வேணா பாருங்க, நிஜமா இல்லை ரஜினியோ இல்லை அஜித்தோ திரும்ப கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்தா தான் உண்டு எச் வினோத்துக்கு. நீங்க வேணா பாருங்க, நடக்கும் சார், நிச்சயமா அது நடக்கும். நீங்க வேணா பாருங்க.
ம்
ஏன்னா எல்லாரையுமே கூப்பிட்டு காலி பண்றது தான் Vijay யோட முக்கியமான வேலை. உங்களுக்கு தெரியும், நீங்க எத்தனை தயாரிப்புலேருந்து டேரக்டர்லேருந்து ஹீரோயின்லேருந்து மியூசிக் டைரக்டர்லேருந்து எல்லாரையும் காலி பண்ணவர் Vijay, உங்களுக்கு எல்லாருமே தெரியும். அந்த வகையில பார்க்கும்போது இப்போ எச் வினோத்தையும் காலி பண்ண போறாரு இந்த படத்தோட. நீங்க வேணா அடுத்து பட வாய்ப்பு இருக்கா? ஏதாச்சும் சைன் பண்ணியிருக்காரா? யாராச்சும் கூப்பிட்டுருக்காங்களா? ஒருத்தரும் கூப்பிடல. நிஜமா பாருங்க, இந்த ஜனநாயகனோட எச் வினோத்தோட மார்க்கெட்டு காலி சார்.
ம்
திரும்ப ரெண்டு வருஷம் கழிச்சு அஜித்தோ ரஜினியை திரும்ப கூப்பிட்டு படம் பண்ணாதான் உண்டு அவருக்கு. நீங்க வேணா நடக்குதா இல்லையா பாருங்க சார். இல்லைன்னா யாராவது சின்ன நடிகரோட போயிட்டு வர்றீங்க கூட பாருங்க, படம் என்பது நடக்க போகுது பாருங்க. நல்ல ஸ்பீக்கில் போய் இந்த தூக்கின்னு போயிட்டு விட்டு காலி பண்ண வைக்கிறாரு, இப்போ அதான் நடக்க போகுது. நீங்க வேணா பாருங்க.
நன்றி sir.
Thank you very much sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.